இனிமே எந்த ஃபேவரட் ஆக்டர் மம்முட்டி, இனிமே எந்த மதர் டங் மலையாளம், எந்த டான்ஸு கதகளி,
ம் ம் தக்கிட்ட தக்க திமி
தக்கிட்ட தக்க திமி மலையாள பகவதி. சரி, எவிட எந்த நம்ம நிகழ்ச்சியில இது இனிமே நீங்க பாக்குறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. நான் எந்த பறையும் விஜே ஜெய். இங்க எங்களுடைய ஆஸ்தானே செஃப் வந்து சுபா சேச்சி. எப்படி கரெக்டா சொன்னா நானு?
ஆ ஆ
சூப்பர். ஓகே, எதுக்கு நான் இந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒண்ணுமே தெரியாம மலையாளத்துல பேசுறேன்னா எனக்கு மலையாளம் தெரியாது. பட் ஸ்டில் இன்னைக்கு செய்ய போற டிஷ் வந்து பாத்தீங்கன்னா கைண்ட் ஆஃப் கேரளா டிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்காக நான் வந்து மேலே பேசி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். I am extremely very sorries Mallu எல்லாருமே இருக்கிற people. So and by the by நம்மளோட டிஷ்ஷை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. சொல்லுங்க, நீங்க வந்து உங்களுடைய
பாலக்காடு சிக்கன் வறுவல்.
பாலக்காடு சிக்கன் வறுவல். ஸோ அதுக்காக தான் என்னுடைய எஃபர்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
ம்,
அடுத்து வந்து முள்ளங்கி இறால் பொரியல்.
முள்ளங்கி அது இங்கே வந்துட்டீங்க நீங்க.
ஆமாம், சவுத்துக்கு வந்தாச்சு இப்போ.
அது காமனாக எல்லா இடத்துலையும். சூப்பர். ஓகே.
இப்போ வந்து நம்ம பாலக்காடு சிக்கன் வறுவலுக்கு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு சிக்கன் இதில் எடுத்துடுறோம்.
ம் ம்
நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை இதில் போட்டாச்சு. கூடவே எலுமிச்சை பழம்.
அப்பாவி ராஜா,
பாலக்காடு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா.
அந்த அப்பாவி, அட அப்பாவி நான் தான்.
ஸோ எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுறோம். ஒரு அரை பழம் பிழிஞ்சிடுறேன்.
ம்
பிழிஞ்ச உடனே இது கூட மிளகாய் தூள். ம் மிளகாய் தூள் பார்த்தோம்னா நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து போட்டுடலாம்.
ம்
இது கூட மல்லிப்பூ மல்லித்தூளையும் சேர்த்துருவோம். சரியா? மல்லித்தூளும் நல்லா ஒரு ஸ்பூனுக்கு சேர்ந்து கலந்து விட்டுருவோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், நான்வெஜ்ஜுங்கிறதால மஞ்சள் தூள் சேர்க்குறோம்.
குட்.
தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து பார்த்து பண்ணுங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு போட்டால் போதும். உப்பு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை ஸ்பூன் போட்டுருங்க.
இஞ்சி பூண்டு விழுது.
ம் இஞ்சி பூண்டையும் இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டாச்சு.
குட்.
போட்டுட்டு பேனில் கொஞ்சம் நல்லா எண்ணெயை ஊற்றிருங்க.
ம் ம்
எண்ணெய் நல்லா சூடானோன்னே இதை பெரட்டி வச்சதை இதில் போட்டு பொரிக்க போகிறோம்.
குட்.
ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் இதை பெரட்டி வச்சிடுறேன்.
ம்
சிக்கன் நல்லா பெரட்டி கொடுத்துட்டே வரணும்.
ம்
பெரட்டினதை ஒரு பத்து நிமிஷம் கூட ஊற வைக்கலாம்.
ஓகே,
ஸோ நம்ம உடனே செய்கிற போகிறோம், செய்யவும் செஞ்சிடலாம்.
அப்படியே செய்யலாம்.
ஆனால் ஊற வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கனு.
ம்
இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். ஜெய் ஊற்றிடுறீங்களா?
நானே ஊத்துறேன்.
ம், நல்லா அது கொஞ்சம் தாராளமாக கவுத்து விடலாம். நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட் விட்டுருங்க.
போதுமா?
இன்னும் கொஞ்சம். ஓகே, இது வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டியில் நம்ம விட்டுக்கலாம் எண்ணெயை. இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு இந்த சிக்கனை போட போகிறோம்.
ம்
இப்போ வந்து சிக்கன் இதில் போடுறோம்.
ரெண்டு பாலக்காடு சிக்கன் இல்ல
ஆமாம்,
மனசுலாயோ மனசுலாயோனா மனசுலாயி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சுது. ஆ பாலக்காடு சிக்கன் மனசுலாயோ மனசுலாயி. என்னன்னா பழைய படத்துல வர மம்முட்டி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன்.
இது வந்து
சூர்யானா யாருன்னு தெரியுமா? தளபதி. இவன் என்னுடைய தளபதி, நான் எனக்காக உயிரையே கொடுப்பான்.
நான் இந்த பாலக்காடு சிக்கன் செய்யறத விட இந்த பாலக்காடு கேரளா மலையாளம் கேட்கறது இருக்கே.
ம்
அடுத்து நான் சைனீஸ் டிஷ் டிஷ்ஷஸ் ஏதாவது எடுத்தேன்னா ஜெய் வந்து சைனீஸ் பேசுவார்.
ஹே தாஸ். ம் ஏங்க இதுக்கு முன்னாடி நீங்க ஏதோ பர்மா ஏதோ ஒரு பண்ணீங்க, இந்த மாதிரி வேற லாங்குவேஜ் பண்ணீங்க ஒரு ஃபுட்டு. நான் அந்த மொழியை வந்து தெரியலனாலும் ஹேங் ஹூங் ஹேங் ஹூங் ஹேங் அப்படின்னு நான் ஹிட் அன்னைக்கு ஷோ.
ஓகே, இப்போ ம் இப்போ வந்து சிக்கன் வந்து வேகட்டும்.
ம் ம்
நம்ம இதை வந்து ஒரு லிட்டு வச்சு மூடிடலாம்.
ம்
ஸோ இது லிட்டு வச்சு மூடியாச்சு. இதை இந்த ஸ்டவ் மாற்றிட்டு நம்ம முள்ளங்கி இறால் பொரியலை தாளிச்சு விட்டுறலாம்.
ஓகே, என்ன சொல்லணும்?
இப்போ முள்ளங்கி இறால் பொரியலுக்கு வந்து அந்த ஒரு பேன் எடுத்துக்கோங்க, சின்ன பேனு.
ம்
இதை இங்கே வைக்க போகிறோம்.
ம்
பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இதில் கொஞ்சம் போல் எண்ணெய் விடணும்.
ம்
இதில் எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கொஞ்சம் போல் நான் சொன்னேன்னா அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தான் கணக்கு.
ம்
நம்ம பெரிய ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டாச்சு.
ம்
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சிக்கனை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே கடுகு உளுத்தம் பருப்பு சூடாயிடுச்சு.
ம்
கடுகு உளுத்தம் பருப்பு போட போகிறோம். நார்மலாக ஒரு பொரியலுக்கு எப்படி போடுவோமோ அப்படி தான்.
ஓகே.
கருவேப்பிள்ளை, கடுகு நல்லா வெடிக்கட்டும். கருவேப்பிலையும் சேர்த்து பட்டு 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 பட்டுன்னு வெடியும்.
முள்ளங்கி எடுத்துருக்குச்சு,
முள்ளங்கி.
முள்ளங்கி. ஸோ இது வந்து நல்லா பொரிஞ்சு வருது.
ம்
இது கூடவே நம்ம இந்த முள்ளங்கியும் சேர்த்து விட்டுடலாம்.
எவிட நோக்கு.
முள்ளங்கியும் தண்ணி காய்ங்கிறதால அதுக்கும் லேசாக தண்ணி தெளிச்சா போதும்.
லாஸ்ட் வீக் சொன்ன விஷயத்த வந்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்க. நான் இனிமேல் வெஜிடபிள்ஸ் கொண்டு வந்தேன்னா அதில் வந்து தண்ணி, அதாவது தண்ணி சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து மைண்டில் வச்சுட்டு பண்ணுறீங்க.
ஆமாம், பண்ணுறேன் கண்டிப்பாக.
சின்ன சின்ன குழந்தைங்கள அது யூஸ் ஆகும்.
அவங்க வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணுற காய்கறிங்க. அந்த முள்ளங்கி ஸ்மெல் இருக்குது.
ஆமாம், kids they won't like vegetables and all.
ஆமாம்
சாக்லேட் கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க பசங்க.
ஆமாம். இப்போ இது கூட வந்து நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள்,
ம் ம்
மஞ்சள் தூள் அண்டு மிளகாய் தூள் கொஞ்சம் போல் போடுங்க. பொரியலுங்கிறதால அவ்வளோ காரம் தேவை இருக்காது. இப்போ நான்வெஜ்ஜுங்கிறதால தான் நம்ம கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறோம். அண்ட் மல்லித்தூள், மல்லினா தனியாத்தூள். அப்புறம் கூடவே நம்ம வச்சுருக்க மல்லித்தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கு போட்டாச்சு.
ம் ம்
அப்புறம் நம்மளோட ஏறா எறாவையும் இது கூட சேர்த்து விட்டுடுங்க. முள்ளங்கி நல்லா வெந்து வருது. இப்போ இது கூடவே எறாவையும் சேர்த்து விட்டுடலாம்.
யா,
இப்போ முள்ளங்கி எப்படிலாம் சாப்பிட்றதா இருக்குது பாருங்கள் இந்த பசங்களுக்கு. என்ன ஜெய்?
முதல்ல யாரா சாப்பிட்றாங்களா பசங்க?
அதானே, ஏன் சாப்பிட்றாங்கப்பா எறா?
கிட்ஸ் தே தெரில, கிட்ஸ் பற்றி தெரில.
ஒன்லி சிக்கன் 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 தான் இல்லை.
ஒன்லி லெஜெண்ட்ஸ் will eat எறா.
ஸோ இது எறாவையும் போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம்.
ம் ம்
இதுக்கு ஆக்சுவலாக பொடி பொடி எறா சொல்லுவோம். அந்த எறா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி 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 எறாங்களை போட்டாலும் இது மீடியம் மீடியம் மீடியம்க்கும் பொடிக்கும் நடுவில் இருக்க சைஸ்.
இது என்ன பிக் சைஸ் எறாங்களா? இது பெருசு. ம் ஓகே.
ஓகே, இது பாட்டுக்கு இது வேகட்டும்.
ம்
இப்போ நம்ம சிக்கன் எப்படி இருக்குது பார்த்துருவோம். நம்ம சிக்கன் வேகட்டும். இப்போ சிக்கனுக்கு பெரட்டுறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். ஓகேவா?
மறுபடியும் ரெடி பண்ண போறீங்களா?
ஆமாம், அது கட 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 கடன்னு ரெடி பண்ணோம்னா தான் நம்மளோட பாலக்காடு சிக்கன் ரெடியாக இருக்கும்.
ஓ, மலையாள பரி மலையாள பரி
மலையாளம் தெரியும், அது தெரியும் அது எனக்கு
மலையாள பரி இப்படி திருப்பி போட்டு சிக்கன் இருந்தா திருப்பி போட்டு அதுல
திருப்பி. ஆ
உதை உதைக்க போறாங்க. யாராவது தெரிஞ்சவங்க என்ன பார்த்தாங்கன்னா நேர்னு.
ஆமாம், அதிலே நம்ம வெள்ளுள்ளி போட்டு நல்லா, வெள்ளுள்ளி, வெள்ளுள்ளினா வெங்காயம்.
ம் என்னது மண்ணுளி பாம்பா? வெள்ளுள்ளி வெங்காயமா?
இப்போ வந்து இதில் எண்ணெய் ஊற்றிடலாம்.
ஓகே.
ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெயில் இது செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
கேரளா டிஷ்னாலே கோகோனட் ஆயில் தான்.
ஸோ நான் அதனால் தேங்காய் எண்ணெய் இதில் விட்டுடுறேன்.
ம்
இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதுக்குள்ளே கருவேப்பிலை போட போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
ம்
கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் தள்ளி போயிடுங்க, நல்லா வெடிக்கும். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போடுங்க.
இந்த காஞ்ச மிளகா கொடுத்துட்டு வெளியே போயிடுவா, வெடிக்கும் நீங்களே.
இப்போ இதுதான் வெடிக்கும். இப்போ இந்த காஞ்ச மிளகாவையும் சேர்த்து போட போகிறோம். வெங்காயம், ஆமாம்
வெங்காயமா இந்தாங்க.
வெங்காயமும் இது கூட சேர்த்து விட்டுடலாம். நல்லா ஒரு கைப்பொடி வெங்காயம்.
இப்போ நீங்க செய்யறது வந்து ஒரு தனி மசாலா, சிக்கனுக்கு போடக்கூடிய மசாலா.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
இப்போ இந்த சிக்கனை வந்து நம்ம பெரட்டி விட போகிறோம். நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. ரெண்டு சைடும் மாறி மாறி வேகணும்னா கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் நமக்கு சிக்கன் வேகிறதுக்கு.
ம்
சிக்கன் வேக இருபது நிமிஷம் எடுக்கும்.
ஓகே. ம் அந்த லெக் பீஸ் எனக்கு பார்த்து வச்சுட்டேன்.
உனக்கு மற்ற பீஸ்லாம் எனக்கு ஓகேவா? நானும் பார்த்துட்டு வச்சுட்டேன்.
கியா
சரி, இதுக்கு ஒரு கரண்டி வேணும் பெரட்டி விட மசாலாவை. இந்த சிக்கன் இப்போ வேகட்டும். இப்போ வந்து இந்த வெங்காயமும் இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா கொஞ்சம் வேகமாக வதங்கிடும். அதே நேரத்தில் உப்பு வந்து சிக்கன்லேயும் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. நான் சேர்க்க போகிறது இதில் ஒரு ஆஃப் உப்பு தான் போட்டிருக்கேன். நானே சொன்ன ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் போல தான் உப்பு போட்டிருக்கேன்னு சொன்னேன். அதனால் இதில் லைட்டாக போட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தோட ஈரத்தை எடுக்கிறதுக்காக தான் நம்ம உப்பு சேர்க்கறது.
ம்
ஸோ வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகட்டும். ஸோ சிக்கன் நமக்கு நல்லா பொரிஞ்சு வருது. நம்ம பொரியலும் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பொரியல், சிக்கன், சிக்கனுக்கு மசாலா மூணு இடத்துலயும் வச்சு பிளாஸ்ட் பண்றீங்க இல்லையா?
மசாலா ரெடி ஆகுது. வச்சு
எவிட மூணு பிளாஸ்ட் அணுகுண்டல் பெரிய.
இதில் வைக்கணுமா? லோ ஃப்ளேமில் வைக்கணுமா? இல்லைங்களா?
இல்லை, லோ ஃப்ளேமில் தான் அது வேகுது.
ஓ ஓ
சிக்கன் வந்து லோ ஃப்ளேமில் தான் வேகணும். இந்த பொரியலும் சேர்ந்து நம்ம கூடவே ரெடி ஆயிடுச்சு.
ம்
ஸோ பொரியலை ஆஃப் பண்ணிடலாம்.
ஓ பொரியல் ரெடி. எறா வித் முள்ளங்கி, முள்ளங்கி எறா பொரியல் ரெடி.
முள்ளங்கி பொரியல் ரெடி. ஆமாம், இப்போ வந்து இதை வந்து நல்லா பெரட்டி கொடுக்கணும்.
ஸோ நெக்ஸ்ட்
இப்போ நம்ம சிக்கனும் வெந்து போச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது மட்டும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். இது கூடவே நம்ம மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இது நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செவந்து வரட்டும்.
எவ்வளோ சொல்லுங்க.
இப்போ இந்த சிக்கன்லாம் நான் இரு சிக்கனை போட்ட பிறகு தான் மிளகுத்தூள் போட போகிறோம். ஓகேவா? இந்த சிக்கனை இதுக்குள்ளே போடுறோம்.
ஹை, நான் கூட வேற ஏதோ பண்ணுவீங்கன்னு நினச்சேன்.
என்ன பண்ணுவோம்,
தனித்தனியாக மசாலா செஞ்சு இதில் போடுவீங்கன்னு பார்த்தா சிக்கன் தூக்கி அதில் போடுறீங்களா நீங்கள்?
அப்படியும் போட்டுக்கலாம்.
ஆ
ஸோ அது மசாலா வேஸ்ட் ஆகாமலும் போடும்.
ஆ
இரு இரு இப்போ வந்து இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம். வெங்காயங்கிறது வந்து ஆப்ஷனல். ஸோ உங்களுக்கு ரொம்ப வெங்காயம் பிடிக்கும், சேர்த்து இதோட நான் சாப்பிட ஆசைப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட நிறைய வெங்காயம் போட்டுக்கலாம்.
நாங்கள் சும்மா மீன் குழம்புக்கெல்லாம் வெங்காயம் தொட்டு சாப்பிடுவோங்க நாங்களாம்.
கூடவே மிளகு தூளியும் சேர்த்து விட்டுடலாம்.
ஓகே, ஸோ நீங்கள் என்ன சொன்னீங்க, வெங்காயம் is very essential தானே சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி டைமில் எங்களுக்கு பிரேக்குன்றது மிகப்பெரிய எசென்ஷியல்.
இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். நம்மளோட பாலக்காடு சிக்கன் வறுவல் ரெடியாக இருக்குது. ப்ளஸ் முள்ளங்கி இறால் பொரியலும் ரெடியாக இருக்குது.
ஓகே,
சர்வ் பண்ண போகிறோம். சிக்கன் வந்து இதை வைக்கலாம்.
தும்பேவா துங்கட கொடுங்கோ என்ன ஞாலிடா.
நம்மளோட பாலக்காட்டு சிக்கன் வறுவல்.
ம் நான் எங்க நான் தேடின லெக் பீஸ்? ஓகே கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ ஆ
லெக் பீஸ் இல்லை, வேற பீஸு.
ஓகே, சாப்பிட்டு பாரு
ஸோ பாலக்காடு சிக்கன் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
எப்படி இருக்கு. கண்ணை திறக்கலாம்.
ஆ நல்லா இருக்கு, கரெக்டாக வந்திருக்கு.
ஆ
நீங்கள் சொன்ன அந்த மசாலாலாம் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கு.
ம்
காரமும் மீடியமாக இருக்கு.
ம் thank you.
It's very good. எனக்கு இன்னும் எதுனா ஆனியன் கொடுத்தீங்கன்னா நான் வச்சு சாப்பிடுவேன் மொச்சுக்கு மொச்சுக்குன்னு. It is nice actually. Cheers guys.
அடுத்து நம்மளோட இறால் முள்ளங்கி பொரியல்.
இறால் முள்ளங்கி பொரியல், இதுவும் காய வச்சு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், சாதத்தில் போட்டு பெரட்டியே சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். சும்மா நார்மலாக ஒயிட் ரைஸில் நல்லா இருக்கா?
நைஸ் நைஸ்க்கா, நைஸ். லைட்டாக உப்பு போட்டிருக்கணும் அப்படின்னு தோணுது.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்னு தோணுதா?
லைட்டாக, பட் டேஸ்ட் செம்மையாக இருக்குது.
ம் ஆக்சுவலாக முள்ளங்கிலேயே உப்பு கண்டென்ட்டை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் யூஸ்வலாக
உப்பு மட்டும் லைட்டாக, ஒரு சில இதில் உப்பு கரெக்டாக இருக்கு.
முள்ளங்கி. ம்
ஓகே சூப்பர்.
ம்
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே கேரளா பாலக்காடு சிக்கன் செஞ்சு வேறு லெவலில் வச்சுருக்கீங்க.
சிக்கன் வறுவல்
ஸோ நெக்ஸ்ட் வேற என்ன ஸ்டேட் வச்சுருக்கீங்க?
நெக்ஸ்ட் ஒவ்வொரு ஸ்டேட்டாக வரும் பாருங்க. அப்பப்போ திடீர் திடீர் அது ரெடி அது ரெடி சரவெடி தான்.
மகாராஷ்டிரா.
பாலக்காடு சிக்கன் வறுவல் செய்யும் முறை. பவுலில் சிக்கன், எலுமிச்சை சாறு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பிரட்டவும். பின்பு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடான பிறகு சிக்கனை பொரித்தெடுக்கவும். பின்பு அதற்கு மசாலா தயார் செய்வதற்கு மற்றொரு பேனில் எண்ணெய், கருவேப்பிலை, மிளகாய், காய்ந்த மிளகாய், வெங்காயம், உப்பு, மிளகுத்தூள், வறுத்த சிக்கன் சேர்த்து நன்றாக கிளறவும். மிளகுத்தூள் தூவி இறக்கினால் சுவையான பாலக்காடு சிக்கன் வறுவல் தயார். இறால் முள்ளங்கி பொரியல் செய்யும் முறை. பேனில் எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, முள்ளங்கி சேர்த்து கொள்ளவும். பின்பு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், இறால் சேர்த்து மூடிக்கொள்ளவும். சிறிது நேரம் கழித்து இறக்கினால் இறால் முள்ளங்கி பொரியல் தயார்.
ஸோ உங்களோட பாலக்காடு சிக்கன் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அழகாக சூப்பர்வாக கோகோனட் ஆயில்லாம் வச்சு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் முள்ளங்கி இறாவும் சரி, ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீக்கும் அசத்தான டிஷ்ஷஸோட நீங்கள் வந்து அப்படியே எங்களுக்காக வந்து ஷோ கேஸ் பண்ணுங்க, வந்து எங்களுக்காக செஞ்சு கொடுங்க. நாங்கள் நிறைய விஷயம் நாங்கள் கற்றுக்கிறோம். So until tata bye bye from this is V J J இந்த பக்கம் வந்து.
சுபா,
ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. See you guys.
Bye.